ஏன் சாமி புலம்பிக்கிட்டு இருக்க? உனக்கான நினைவுகள் அனைத்தையுமே கொடுக்கப்பட்டது உன்னோட சத்குரப்பா. அதில் தவறென்று சொல்லுக்கு இடமே இல்லை சாமி. உன்னிடம் நெருங்கி வருவதெல்லாம் நான் கொடுக்கப்பட்டது அல்ல, உனக்கு விதிக்கப்பட்டவை. நீ நெருங்கி சென்றதெல்லாம் நான் கொடுக்கப்பட்டது. நான் இருக்கும் பொழுது பயம் எதுக்கு சாமி உனக்கு? உன்னை யார் விட்டு போனாலும் போகட்டும், அவர்களுக்கு உன்னுடைய அருமை தெரியவில்லை. அதனால்தான் அவர்கள் அனைவரும் உன்னை விட்டு சென்றார்கள். எனக்கு தெரியும் அல்லவா உன்னுடைய அருமை என்னவென்று. எதற்கும் கவலைப்படாமல் கண் கலங்காமல் இரு. நீ நினைத்ததை நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். ஒன்று மட்டும் சொல்லவா? எது நடக்கவே நடக்காது என்று தவித்து கொண்டு இருக்கின்றாயோ, நிச்சயம் அது நடக்கும். நல்லபடியாகவே நடக்கும். அதை நடத்தி கொடுப்பவன் உன்னுடைய சத்குரப்பா நான். இன்னும் ஒரு மாதத்திற்குள் நீ நினைத்ததை நிச்சயம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடைய சத்குரப்பாவிற்கு. பாய்ந்து வரும் யோகத்திற்கு சக்தி அதிகம். அதை ஆள்வதற்கு தயாராக இரு. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உனக்கு அதில் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் போகலாம். அவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று அர்த்தம். நேரம் வந்துவிட்டால் உனக்கானது அனைத்தும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். நீயே வேண்டாம் என்று விலகிச் சென்றாலும் அதை உன்னை விட்டு விலகி போகாது. நல்ல நேரம் உனக்காகவே நெருங்கி கொண்டு இருக்கிறது. கவலைப்படாமல் இரு.